ஆசீர்வதிப்பதாக. ஆமென், ஆமென்.
மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. எல் சடாய் ஆராதிப்பேன்,
ஆராதிப்பேன்,
எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெகோவா ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன்.
உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, தானே நம்புவேன் என்
வருண்டு
Hallelujah.
தேவா. அல்லேலூயா.
Hallelujah.
அவரை போல யாருண்டு நம்மை நேசிக்க.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
Amen.
ஆதியாகமம் 37வது அதிகாரத்துல அழகா சொல்றான், சூரியனும் சந்திரனும் தகப்பனும் தாயும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இல்லையா? 11 அவனுடைய சகோதரர்கள் 11 பேரும் வணங்குறாங்க. ஆண்டவர் ஏற்கனவே வெளிப்படுத்துறாரு. ஆனா அவன் ஒரு சூதுவாதம் இல்லாம கள்ளங்கபடு இல்லாம ஆண்டவர் இதை சொன்னாருன்னு சொன்னா சகோதரர்களும் அதிகமாய் பகைக்க ஆரம்பிக்கிறாங்க. தகப்பனுக்கும் கோவம் வந்துட்டு அவனை கடிந்து கொண்டான்னு இருக்குது. இந்த பகை, இந்த கடிந்து கொள்வதற்கு அப்புறமாக ஒண்ணு வருது, ஒரு பெரிய ஆமை வருது. 11ஆம் வசனம்.
அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தாய் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான்.
அப்போ தாய், அதாவது தகப்பனோ அவன் சொன்னதை
மனதிலே வச்சுட்டு
மனசுல.
மனதிலே வைத்துக் கொண்டார்.
நம்முடைய இருதயம் சகோதர இருதயமா தகப்பனுடைய இருதயமா? தகப்பன் கோபப்பட்டாலும் ஏசினாலும் ஒருவேளை ஆண்டவர் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற குடும்பம்னு சொல்லி அந்த அன்பு வந்து வேற லெவல் அன்பு. பகை இன்னும் அதிகமான பகை, இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். பின்பு பொறாமை கொண்டார்கள். அவன் மேல் அவன் சகோதரர் பொறாமை கொண்டார்கள். இந்த பொறாமை ஒரு மனிதனுக்குள்ள வந்ததுக்கப்புறம் காய்மாக்காரனா பாக்குறது, சுவரோடு ஈட்டி ஈட்டி குத்துறது, இல்ல இராணுவத்தை கொண்டு போய் அவனை அழிக்க தேடுவது. அதுபோல அவனை குழியில தூக்கி போடவா, இல்ல அவன் சட்டையை கலத்தவா. அதுல ஒரு சகோதரன், நம்ம சகோதரன் நம்ம கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதனால் லாபம் என்ன, லாப நஷ்டம்லாம் கணக்கு பார்க்கறான். இவனை விற்று போடுவோம். 26, 27 பாக்குறோம்.
அப்பொழுது யூதா தன் சகோதரனை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள். நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக, அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமுமாய் இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள்.
அவன் சகோதரர்கள் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள். அல்டிமேட்டா இவனை வச்சு நமக்கு என்ன லாபம், வித்தாக்கி என்ன கிடைக்கும்? 28ஆம் வசனம்.
அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள்.
அல்லேலூயா. யார் கையில விற்று போட்டார்கள்?
ஆமென். சகோதரன் அவனுடைய
இஸ்மவேலர்கள் கையில. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இஸ்மவேலர்கள் என்ன பண்ணாங்க?
எகிப்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
எகிப்து கொண்டு போனாங்க.
20 வெள்ளிக்காசுக்கு
அல்லேலூயா.
போட்டாங்க.
அல்லேலூயா.
அதுக்கப்புறம் 36ஆம் வசனத்தை பாருங்க.
அந்த மீதியானியர்
அந்த மீதியானர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாக போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள்.
அல்லேலூயா. ஒரு கேவலமான நிலைமை. கனம் பொருந்திய மனுஷன், உலக தகப்பனுக்கும் பிரியமான பிள்ளை, உன்னத தகப்பனுக்கும் பிரியமான பிள்ளை, ஆளாளா தூக்கி கிரையம் பேசி வித்து ஒரு வேடிக்கை பொருளா மாறிட்டான். காரணம் என்ன?
சொப்பனம்.
அவனோடு கர்த்தர் இருந்தார்.
அவனோடு கர்த்தர் இருந்தார்.
அவனோடு கர்த்தர் இருந்தார். எகிப்துல இருந்தா கூட அவனோடு கர்த்தர் இருந்தார். சிறைச்சாலையில இருந்தா கூட கர்த்தர் அவனோடு இருந்தார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் என்று சொன்னா இந்த உலகம் உன்னை பகைக்கும்.
ஆமென். ஆமென்.
ஆமென் ஆண்டவரே.
உலக சிநேகிதம் சகோதரர்கள் உன்னை பகைப்பார்கள். ஆனா தகப்பனுடைய இருதயமோ கொஞ்சம் கன்சிடர் பண்ணும், இருதயத்தில வைத்து யோசிப்பாங்க. அல்லேலூயா. இந்த தகப்பனுக்கு நல்லா தெரியும், இந்த
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சகோதரர்லாம் பொல்லாதவங்க, இவன் சூதுவாதம் இல்லாம சொல்றான் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரர் கூட இவனை அனுப்பல. அவங்க எல்லாம் ஆடு மேய்க்க போகும்போது அவங்க கூட இவனை அனுப்பல. இவனை நீ பக்கத்துல இருந்துக்கப்பா, இந்த பொல்லாத கூட சேராதுன்னு தான் வச்சிருந்தாரு. ஆனாலும் அந்த அளவுக்கு 3 நாள் 4 நாள் காணலங்கும் போது யோசேப்பே அண்ணன் போய் பார்த்து விசாரிச்சுட்டு வாப்பா, இதை கொண்டு கொடு, சாப்பாடு கொடுத்து வான்னு சொன்னாச்சுன்னா நம்ம ஆட்கள் என்ன பண்றானு,
விற்கிறானுங்க.
ஒரு ஆட்டை வெட்டி ரத்தத்துல முக்கி பலவர்ணம் அங்கேயே வந்து அலங்கோலமாக்கி நம்முடைய மேன்மையெல்லாம் சிதறடிச்சு எங்கெல்லாம் நிப்பாட்டக்கூடாதோ அங்கெல்லாம் நிப்பாட்டி கேவலப்படுத்தி
வித்து போடுறாங்க.
விட்டு போடுறான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனாலும் அந்த யோசேப்பு கலங்கல,
ஆமென்.
ஆமென்.
அண்ணா நிக்கிறான். அவனுக்குள்ள பகை இல்லை, கசப்பு இல்ல,
ஹல்லேலூயா.
ஒரு குற்றமும் சாட்டப்படாம ஜெயில தூக்கி போடுதாங்க குற்றவாளியா.
ஆமென்.
ஆதியாகமம் 39:21 படிங்க. 31.
கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
39:21. ஆமென்.
ஆமா. ஆமென்.
சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பு கையில ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். அங்க ஜெயில போய் தண்டனையா கைதியா இருக்கிறவன் அங்க எப்படி இருக்கிறான்? அந்த ஜெயிலரோட அவன் மேல கிருபை வந்தது.
சிறைச்சாலை தலைவனுடைய தயவுல அவன் கிடைக்கும்படி கர்த்தர் செய்தார்.
சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைத்தது.
தயவு கிடைத்தது.
இல்லையா? தயவு கிடைத்தது. கர்த்தரோ யோசேப்பிடம் இருந்து. இதுல முக்கியமான விஷயம், அந்த
ஆமென்.
கர்த்தரோ
சூழ்நிலை கூட கர்த்தரோ யோசேப்பிடம் இருந்தார்.
கர்த்தர் புரிந்தார்.
அதனாலதான் சிறைச்சாலை தலைவன் கூட என்ன பண்றான்,
தயவு பாராட்டு.
அவன் மேல் தயவு இரக்கம் பாராட்டு.
அவன் செஞ்சு விசாரிக்க வேண்டிய அந்த அதிகார வேலையை, எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கிற வேலையை யோசேப்பு கையில ஒப்புவித்தான்.
யோசேப்பு.
அங்கே அவன் செய்வதில் அவன் ஜெயிலர் ஆயிட்டார். அங்க வந்து சிறைச்சாலை கைதியா எல்லாம் அங்க ஒரு அதிகாரி ஆயிட்டார். மற்றவங்களாம் விசாரிக்கிற ஒரு அதிகாரி ஆயிட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மோடு கூட
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருந்தா நம்ம எங்க இருந்தாலும் அதிகாரமா தான் இருப்போம்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கி, மரியாளுக்கு தேவதூதன் என்று பாக்கியவதி என்று வாழ்த்தினார். உன் வயிற்றுல பிறக்கிற குழந்தை இப்படிப்பட்ட குழந்தைன்னு ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லி தேவதூதன் மூலமா சொல்லப்பட்டது. ஆனா அவள் அந்த இருதயத்துல வைத்து அடக்கி வைத்துக் கொண்டாள்.
ஆமென்.
மரியாள் வந்து அந்த தரிசனத்தையோ அந்த சொப்பனத்தையோ அந்த காட்சியோ யார்கிட்டயே சொன்னாங்களா?
சொல்லு.
சொல்லவே இல்லை, மனசுல வச்சுட்டாங்க.
சொல்லல. ஒரு 6 மாசம் ஆச்சு, 7 மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் உலகம் பார்க்க ஆரம்பிக்கும் கர்ப்பமா இருக்கிறான்னு. அல்லேலூயா. அதுக்கு முன்னோட்டி ஒருவேளை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லியிருந்தா, அந்த தரிசனத்தை சொல்லியிருந்தா, அந்த சொப்பனத்தை சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒரு கன்னி கர்ப்பமா இருக்கிறான்னு சொன்னா இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுமா?
ஏற்றுக்கொள்ளாது.
அப்ப அவிசுவாசிகளோட நம்ம சில நேரத்துல நம்முடைய விசுவாச வார்த்தைகளை சொல்லாதபடி, பன்றியின் முன்பாக முத்துக்களை போடாதபடி,
ஆமென்.
அந்த தரிசனத்தை அவள் இருதயத்துல வைத்து அது வளர செய்தார். அந்த தரிசனம், அந்த சொப்பனம் வளர்ந்தது.
ஆமென்.
அது வயிற்றுக்குள்ள இருக்க வரைக்கும் ஒருத்தனும் சத்திரத்துல கூட இடம் கொடுக்கல.
என்னைக்கு அந்த தரிசனம் நிறைவேறி நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குமோ அன்னைக்கு இந்த பூமியில ராஜாக்களா இருக்கட்டும், சாஸ்திரிகளா இருக்கட்டும், ஞானிகளா இருக்கட்டும், மேய்ப்பர்களா இருக்கட்டும், சாஷ்டாங்கமாக வணங்குவார்கள்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்திருக்க வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. நாளானது விளங்கப்படணும்.
ஆமென். ஆமென்.
அதுக்கு முன்பாக நம்முடைய காரியங்கள் வெளிப்படும் போது நீனாவது பெரிய ஆள் ஆவறதாகும், நீ எங்களை ஆள போகிறாயா,
பொறாமை வரும், பகை.
நீ எங்களை துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளுவாயோ என்று சொல்லி இன்னும் அதிகமாய் பகையாக மாறும்.
ஆள போறியா?
அந்த அவிசுவாச வார்த்தைகளோடு நம்ம இந்த காரியங்களை செயல்படுத்தும் போது நம்மளை டெஸ்ட்ராய் பண்ண பார்ப்பாங்க. நம்முடைய தரிசனங்கள் அழிந்து போக ஒளிந்து போக பண்ணுவார். ஆனாலும் கர்த்தர் செய்ய நினைத்து தடைபடாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆனாலும் நம்ம தேவனுடைய சமூகத்துல அதை அந்த தரிசனத்தை வைத்து சொப்பனத்தை வைத்து எனக்கு இந்த வருஷம் இந்த வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்களே, இதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு காத்திருந்து ஜெபித்து நாம் வளரும் போது தேவைப்பட்டா மரியாளை பார்த்து அன்று என்ன சொன்னாரு? ஒரு கிழவி கர்ப்பமா இருக்கா, இப்பொழுது அவளுக்கு 6வது மாதம், யோவானுடைய தாயாகிய எலிசபெத், அவளோட போய் சேர்ந்துக்க.
ஆமென்.
ஏற்கனவே அற்புதத்தை கண்டவர்கள், ஏற்கனவே அப்படிப்பட்ட சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கை வாழ்றவங்களோட நம்ம கலந்துக்கிட்டோம்னா நமக்கும் பக்தி விருத்தி உண்டாகும், நம்முடைய தரிசனமும் பரிபூர்ணப்படும்.
ஆமென்.
நீங்கள் அவிசுவாசிகளோடு கலவாதிருங்கள். நம்ம சொந்த குடும்பம் தானேன்னு சொல்லிட்டு அந்த முத்தை தூக்கி பண்ணி முன்னால போடாதுங்க.
ஆமென்.
இதெல்லாம் பீறி போட்டுரும், காய்மாக்காரனை பார்க்கும். சவுல் தாவீது நமக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு பார்க்கல. அவனுக்கு பேய் பிடிச்சுனாக்கி அந்த தாவீது ஆடு மேய்க்கிறவன் தான் வந்து பாட்டு பிடிப்பான், அவனுக்கு பேய் விரட்டுவான். ஆனாலும் அந்த நன்றியை மறந்து இவ்வளவு பெரிய கோலியாத்தை அடிச்சு நொறுக்கி நமக்கு நன்மை செய்தவனுக்கு அவன் வந்து எப்படி பார்க்கறான்? அற்பமா பார்த்து இவனை எப்படியாவது சுவரோட குத்தி தள்ளிடலாம், இவனை அழிச்சிடலாம். அல்லேலூயா. கர்த்தர் யாரோடு இருக்கிறாங்களோ அவங்க அழிக்க முடியாது.
ஆமென், ஆமென்.
சங்கீதம் 118:13 சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 118:13.
நான்
நான்
நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார்.
விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். தாவீது வாழ்க்கையில கர்த்தர் உதவி செய்தார். அதே தாவீது அந்த சங்கீதம் 8ல இருந்து நீ படிக்க பாத்தீங்கன்னா, மனுஷரை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேலே பற்றலா இருப்பது நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றலா இருப்பது நலம்.
ஆமென்.
கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன், என்னை சுற்றி வளைத்துக் கொள்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன், தேனீக்கள் போல என்னை வளைத்துக் கொள்கிறார்கள்.
முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள். கர்த்தருடைய நாமத்தாலே அவர்களை சங்கரிப்பேன். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார்.
ஆமென். உதவி செய்தார்.
ஆமென்.
கர்த்தர் என் பலனும் என் கீதமானவர், என் ரட்சிப்புமானவர்.
ஆண்டவர்.
அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் அவனுக்கு பராக்கிரமம் செய்கிறது.
ஹல்லேலூயா.
நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். கர்த்தர் என்னை வெகுவாய்
விருப்பி.
ஆமென்.
தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை. அல்லேலூயா. அப்படிதான் இது கர்த்தராலே ஆயிற்று.
ஹல்லேலூயா.
வீடு கட்டுறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று.
கொலையாயிற்று.
24ஆம் வசனம், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம்.
அது
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஆகவேதான் இதுவரை நம்ம சாகாமல் பிழைத்திருக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
உயிரோடு ஒளிஞ்சிருப்பாங்க.
ஆமென்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். 2 சாமுவேல் 22:19 கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார் என்று சொல்றார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார். சங்கீதம் 40:17 கர்த்தரோ என்மேல் நினைவா இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
சங்கீதம் 94:21 அவர் கண்மலையும் கர்த்தரோ அவர்களுக்கு கண்மலையும் கேடகமா இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்.
ஹல்லேலூயா.
சங்கீதம் 18:18 கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார்.
ஆமென்.
கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை, அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆட்களுக்குள்ளாக தீர்ப்பதில்லை. அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறனால நான் விழும்படி என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார்.
ஆமென்.
அவர் நீதி உள்ளவர்.
ஆமென்.
அல்லேலூயா. இப்படி ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து வருகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த உலக மக்கள் நம்மை பார்க்கிற மாதிரி அல்ல, ஆண்டவர் நம்மளை விசேஷமாக நம்மோடு கூட இருந்து நம்மளை பாதுகாக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நாம் எல்லாரும் வழி தப்பி போன ஆடுகளைப் போல
ஹல்லேலூயா. அழகை போல. ஆமென்.
திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார்.
ஆமென். ஆமென்.
அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அலைஞ்சோம், இஷ்டம் போல வாழ்ந்தோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் சுமந்தாரு.
ஹalleluya.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தரோ
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நம்ம இல்ல, இயேசுவை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுபடுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமான அவர் கையினாலே வாய்க்கும். அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே ஆண்டவர் நம்ம கூட இருந்திருக்கிறார். அல்லேலூயா. மனுஷனுடைய வழிகள் எல்லாம், நம்ம வழியெல்லாம் நம்ம எப்படி இருக்கும், நம்ம பார்வை கரெக்டா தான் தெரியும்.
ஹல்லேலூயா.
ஆனா கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார்.
ஆமென். ஆமென்.
மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும்.
ஆமென்.
கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார்.
ஆமென்.
பார்க்கிறார். ஆமென்.
அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார், நமக்கு ஆதரவாக இருந்தார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஆகவே நம்ம இதுவரை அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, அப்படியே கர்த்தரோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியா இருக்கிறான்.
ஆவியா இருக்கிறான். ஆமென்.
அப்போ நான் தேவனோடு இருந்தேன்னா அவரும்
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நானும் ஒரே ஆவியா இருப்போம்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமென்று விலக்கி காத்துக்கொள்வார்.
ஹல்லேலூயா. சீர்படு. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆக கர்த்தர் நம்ம கூட இருந்தனாலதான் சிங்கத்தின் வாயிலிருந்து தப்பிக்கப்பட்டோம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் நமக்கு துணையா நின்றனாலதான் ஆண்டவர் நம்ம மூலமா அவருடைய சித்தத்தை செயல்படுத்த முடிகிறது.
ஆமென்.
அவர் நம்மோடு கூட இருக்கிறனாலதான் நாம் அவரோடு கூட ஒரே ஆவியா இருக்கிறோம். அவர் உண்மை உள்ளவர்.
ஆமென்.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார்.
நம்மோடு கூட இருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
அவர் சொன்னதை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த நாள்ல நாம் கேட்ட சத்தியத்துல கண்டுபிடித்த காரியம் என்ன?
அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட
கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
யோசேப்போட கர்த்தர் இருந்தது போல
இருந்தார்.
யோசேப்போடு இருந்த கர்த்தர்
உலகத்தின்
நம்மோடு கூட.
நம்மோடு இருக்கிறார்.
முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நம்மோடு கூட இருப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமென்.
அவர் நம்மோடு இருக்கும்போது அவர் செய்ய நினைத்தது தடைபடாது.
தடைபடாது.
ஆனா அதுக்கு முன்னால பலவிதமான சோதனைகள் அகப்படுறதுக்கு காரணம் அவனவன் தன் தன் வாயினாலே சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சோதனைகள். ஸ்தோத்திரம்.
நம்முடைய கள்ளங்கபடம் இல்லாம நம்ம ஏதாவது சொல்லிட்டு இருப்போம், அது அயலானுடைய எரிச்சலுக்கு உண்டாகிறது, பொறாமைக்கு எதிராக இருக்கிறது.
சொல்லிடுவோம். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நல்லா இருக்கிற சகோதரனையும் அவளை எரிச்சல்காரனா, பொறாமைக்காரனா, கோபக்காரனா ஆக்குறது நம்ம தான் காரணம்.
நினைக்கிறது. ஆமென். ஆமென்.
தன் ஆவியை அடக்கிற மனுஷன் தான். மற்றபடி பாழாய் கிடக்கிற பாழான பட்டணம் போல இருக்கு. அல்லேலூயா. ஆவியை அடக்காதவர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகவே இந்த நாள்ல ஆண்டவரே, எதை நான் பேசணும், எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி மரியாதை, ஒரு சின்ன பிள்ளை, கன்னி பொண்ணு, இவ்வளவு பெரிய சேலஞ்ச இந்த உலகத்தை கல்லெறிந்த மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில இந்த இருதயத்திலே தியானித்தார், இருதயத்துல வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
ஆமென். ஆமென்.
அதுபோல நாமும் ஒரு சகோதரர்களை போல பகைக்காம கசப்போடு இருக்காதபடி, எப்படி யாக்கோபு ஒருவேளை என் பிள்ளைய ஆண்டவர் சொப்பனத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அப்படி இருதயத்துல சிந்தனை பண்ணுகிற அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம், தகப்பனுடைய இருதயம்.
ஆமென்.
ஏன் இந்த அற்பமாக நம்ம பார்வைக்கு தெரியலாம், ஆனா அந்த சின்ன பையில கொண்டு கத்த செய்யலாமே, அவன் வாழ்க்கையில அவரு சொல்லாம எதுவுமே செய்ய மாட்டாரு என்று சொல்லி தேவனை பெருசா பாக்குறேன்.
ஆமென். மாட்டாரே.
இப்படிப்பட்ட இருதயங்கள் நமக்குள்ள வரட்டும்.
ஆமென்.
கசப்புகள், வெறுப்புகள், பகைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் பொறாமையாக மாறி, பொறாமை கொலைகாரனாக மாறி
ஆமென்.
இரத்த பலிக்கு காரணமாக மாறுகிறது. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஆனா அப்படிப்பட்ட தீமை செய்தவர்கள் யோசேப்புக்கு முன்பாக நிற்கும் போது யோசேப்பு அவனை பார்த்து அந்த பகையை காட்டல, அந்த கசப்பை காட்டல, அவன் அன்பை தான் காட்டினான்.
ஹல்லேலூயா. சுபாவம்.
ஏன்னா கர்த்தர் அவனோடு கூட இருக்கார். கர்த்தர் அவனோடு இருந்தார்னா அவனால பகையை காட்ட முடியாது, அவனால மன்னிக்க தான் முடியும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்துக்கெல்லாம் நான் நன்மை செய்யறேன், அவனை காப்பாற்றுகிறேன்னு சொல்லி அவங்க மேல உள்ள அன்பின் நிமித்தமாக சத்தம் போட்டு அழுறான்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நம்மோடு இருந்தா நமக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் இப்படிதான் வெளிப்படும்.
மாறும்.
அவன் அப்படி பண்ணானே, இவன் இப்படி பண்ணானே.
ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். ஆண்டவரே இவன் கண்ணை திறங்க ஆண்டவரே, என் கூடயே இருக்கிறான், ஆனா இவன் கண்ணு திறக்க முடியலையே, இந்த ரதத்தையும் இந்த குதிரையும் தானே பார்த்துட்டு இருக்கான்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே இவன் கண்களை திறந்துன்னு சொல்லி எப்படி எலிசா ஜெபிக்கிறாரோ, கேயாசியுடைய கண்கள் திறக்கப்படுதோ, அப்படிப்பட்ட உன்னதமான மகிமை அல்லேலூயா ஒவ்வொரு வழி நடத்த முடியாது. ஆண்டவரே அப்படிப்பட்ட இருதயங்கள், அப்படிப்பட்ட பார்வைகள், அப்படிப்பட்ட சிந்தைகள் எங்களுக்கு உண்டாகட்டும்.
பார்வைகள் எங்களுக்குள்ள காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா.
நம் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட அருமையான வார்த்தைகளை கொண்டு ஆவியானவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஹல்லேலூயா.
இந்த நாளிலும் கூட கேட்ட சத்தியத்தையும் இந்த நாள்ல பிரதரையும் ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய ஊழியங்களை குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் கைச்சேர வேலைகளில் தேவனுடைய பிரசன்னம் அவரோடு கூட இருக்கும்படியாக, எப்படி கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாரோ அதே போல பிரதரோடு கூட நன்மை காலை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட தேவன் இருக்கும்படியாக, எப்படி நம்ம ஆண்டுடைய அன்பை நம்ம எப்படி வெளிப்படுத்தணும், நமக்குள்ள அவருடைய சுபாவங்கள் எப்படி கடந்து வரணும், நாம் இருக்கிற இடங்கள்ல கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா கர்த்தர் நம்மை கொண்டு என்ன காரியங்களை செய்வார் என்பதை நம்ம அறிந்தவர்களாக இந்த காலை வேளையில இந்த சத்தியத்தை கேட்டவங்க கலாக்கா ஜெபம் பண்ணுங்க. சோத்திரம்.
எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த அதிகாலை வேளையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த காலை வேளையில கர்த்தாவே மகன் மூலியமாய் ஒரு நல்ல சத்தியத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே, யோசேப்போடு இருந்த என் தேவன் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களையும் ஆராதனைகளையும் கர்த்தாவே ஜெப குறிப்புகளையும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, மற்றவர்களுக்காய் அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தாவே எல்லாருடைய சிறையிருப்பை மாற்றி வந்தீர். அதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. செய்து கொடுத்த மகனை ஆசீர்வதிங்க.
இயேசு என்னோடு. ஆமென்.
இருப்பது.
மேடம் துள்ளுதம்மா.
ஆமென். ஆமென், ஆமென்.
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 சந்தோஷம் பொங்குதம்மா.
ஆமென். பகைமை கசப்பெல்லாம் பனி போல மறையுதம்மா. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
உலக பாரம்லாம் குப்பையா தோன்றுகிறது. ஆமென்.
ஆமென்.
ஆமென்,
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவர்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
சந்தோஷம் brother. Thank you brother.
Amen.